தமிழ்நாட்டு சிஎம் யார்? ஓபிஎஸ்ஸா சசிகலாவா? இந்த சண்டையை தான் நம்ம ரெண்டு மூணு நாளாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு போட போகிறோம். இந்த ரணகலத்தில் உங்களுக்கு ஒரு குதூகலம் வேணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தேட்டருக்கு நம்ம துரைசிங்கம் வந்திருக்காரு, கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம துரைசிங்கம் வந்து பல பிரச்சனைகளை தாண்டி இப்போ தான் தேட்டருக்கே வந்திருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்து நம்ம ஓபிஎஸ் இப்படி ஒரு இன்டர்வியூ கொடுத்து மறுபடியும் எல்லாத்தையும் ஒரு கண்டிப்பாக நம்ம தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணும், பார்த்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். Because like அரசியல் அரசியல் சோஷியல் மீடியா மிமின்னு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்ல வர படங்களை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்துக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் நம்ம tamilrockers பைரசி வெப்சைட் வச்சுருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்னைக்கு eleven o'clock Indian time வந்து லெவன் ஏஎம் அவங்க வந்து அவங்க வெப்சைட்டில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த படத்தை லைவ் ஸ்ட்ரீம் பண்ண மாட்டோம், பட் ஸ்டில் டவுன்லோட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இப்போ மணி வந்து பத்தே முக்கால் ஆகுது. இப்போ வரைக்கும் நான் பார்த்தேன், இன்னும் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகலை. இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் தெரிஞ்சிடும் இந்த படம் லைவ் ஸ்ட்ரீமாக பைரசியில் ஒரு ரிலீஸ் ஆகுமா இல்லையான்ட்டு. பட் ஸ்டில் தேட்டருக்கு போய் என்ஜாய் பண்ணுங்கள், ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ரிவ்யூவை சீக்கிரம் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.